ඉදිරියේදී බලමුනේ.
ඒ කියන්නේ ඔබතුමියගේ ක්ෂේත්‍රය අයටමද නැත්නම් වෙන?
නෑ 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 නෑ, එහෙම මොකොත් නෙමෙයි. ඉදිරි
මං හිතන්නේ වැලිගම සභාපතිතුමා ලසන්ත වික්‍රමසේකර මහජන නියෝජිතෙක් බවට පත් වුණාට මෙයා පාතාල අපරාධකරුවෙක්. නඩු මහාධිකරණය
இம்மாதம் 13ஆம் தேதி தொடக்கம் இன்றைய தினம் 22ஆம் தேதி வரைக்கும் ஊடகத்தினுடைய வெளிச்சத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த குறிப்பாக இசாரா செவ்வந்தியுடைய அந்த பெயர் ஓய்ந்திருக்கின்றது. ஆனால் அதுக்கு பதிலாக மற்றும் ஒரு இலங்கையுடைய அழகி தொழிலதிபர் என்று சொல்லக்கூடிய பியூமி ஹன்சமாலியோட பக்கம் வந்து சாய்ந்திருக்கின்றது. அதே பார்த்தீங்கன்னா தான் இன்றைய தினம் வெலிகம பிரதேச சபையினுடைய அந்த தவிசாளர் தலைவர் வந்து சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் அவருடைய அலுவலகத்திலே வைத்து. இது குறித்தான விடயங்களை தான் இந்த காணொலியில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். சுருக்கமாக முதலாவதாக பார்த்தீங்கன்னா தான் இன்றைய தினம் வந்து இந்த பியூமி ஹன்சமாலியுடைய பெயர் தான் நாலா பக்கம் வந்து வியாபித்திருக்கின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தான் நேற்று தினம் FCIDக்கு சென்று ஒரு வழக்கு தாக்கல் ஒரு விடயத்தினை கூறுவதற்காக சென்றிருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் தனக்கு எதிராக ஏற்பட்ட ஒரு விடயத்திற்கு நீதி நியாயம் கோரிதான் அவர்கள் வந்து சிஐடிக்கு வந்து சென்றிருக்கிறார். எனவே சிஐடியிலிருந்து வெளியில் வந்தவரிடம் அதிகமான கேள்விகளை வந்து ஊடகவியலாளர் வந்து கேட்கிறாங்க. அதில் பார்த்தீங்களா இருந்தால் கெஹல்பத்ர பத்மையோடு இந்த பியூமி ஹன்சமாலிக்கு தொடர்பு இருப்பதாக அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. அதை அவரே வந்து நிரூபணம் செய்திருக்கின்றார். குறிப்பாக 2022ஆம் ஆண்டு புத்தாண்டு காலப்பகுதியில் மார்ச் மாதம் அளவில் வந்து துபாயில் வைத்து கெஹல்பத்ர பத்மே மற்றும் அவருடைய கணவன் கெஹல்பத்ர பத்மே மற்றும் அவருடைய குழந்தை மனைவியோடு தான் சந்தித்த அப்படின்ற விஷயத்தை வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக அப்போதான் வந்து நான் கெஹல்பத்ர பத்மே வந்து சந்தித்தேன். அதுக்கு பிறகு நான் சந்திக்கவே இல்லை. அவர் குறித்தான எந்த விடயமும் எனக்கு தெரியாது என்பதாக வந்து சொல்லியிருக்கிறது மட்டுமில்லாமல் எனக்கு அவரோடு சேர்ந்து எந்த விதமான வியாபாரமும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது என்பதாக வந்து சொல்லியிருக்கிறது மட்டுமில்லாமல் அவர் என்ன கண்ட உடனே நான் சொன்ன விஷயம், நான் தான் வந்து பியூமி, நான் வந்து அழகு சாதன பொருட்களை வந்து விற்பனை செய்கிறேன். எனவே வந்து என்கிட்ட வந்து உங்களை வெள்ளையாக்கக்கூடிய அந்த மருந்து வந்து இருக்குது, தேவைப்பட்டால் வாங்கிக்கொள்ளுங்க என்பதாக. எனவே அதற்கு பிறகு வந்து அவர் மருந்து வாங்கினதாக தன்னுடைய கிரீமை வந்து பயன்படுத்தினதாக வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இறுதியில் சொன்ன விஷயம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா தான் குறிப்பாக என்னுடைய அந்த கிரீமை வந்து பயன்படுத்திய நிமித்தம் தான் இப்போ கெஹல்பத்ர பத்மே மிக அழகாக இருக்கிறாரு. எனவே இப்படியான விஷயங்களை வந்து நகைச்சுவையாக சொன்னது மட்டும் இல்லாமல் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தான் இந்த சிஐடியில் விசாரணையின் பொழுது இவருக்கும் கெஹல்பத்ர பத்மே இடையிலான ஏதாவது அந்த பாதாள உலகம் சம்பந்தமான ஏதாவது தொடர்புகள் இருக்குமா, இல்லை அவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விடயங்கள் ஏதாவது இடம்பெற்றிருக்குமா என்ற வகையில் வந்து அதிகமான இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. எனவே இந்த விசாரணைகளை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்தமாக இந்த விசாரணைகள் வெளியில் வரும் பொழுதுதான் அது குறித்தான விடயங்கள் தெரிய வரும். ஆயினும் கூட அவர்களுக்கிடையில் இப்பொழுது எந்த விதமான குறிப்பாக பிசினஸை தகுந்த ஏனைய எந்த விதமான கொடுப்பனவும் கொடுக்கல் வாங்கலும் இல்லை என்பதாக வந்து நிரூபித்திருக்கின்றார், அதாவது ஹன்சமாலி தரப்பிலிருந்து. ஆனால் இது சிஐடி முறையாக விசாரணை செய்து அது குறித்தான விடயங்களை வெளியில் சொல்லும் பொழுதுதான் என்ன வகையான அவர்களுக்கு இடையிலான அந்த தொடர்பு காணப்பட்டது என்பதாக வந்து தெரியக்கூடியதாக இருக்கும். எனவே தான் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக எழுதி கொண்டே இருந்தார்கள், அதிகமாக நேரம் போனதே தெரியவில்லை என்பதாக ஊடகங்கள் மத்தியில் பியூமி ஹன்சமாலி பேசும்போது சொல்லியிருந்தார். எனக்கு இருந்தது வந்து நான் வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிற என்னுடைய அந்த பியூமி ஹன்சமாலி ப்ராடக்ட் என்னன்னு சொன்னால் பிரைவேட் கம்பெனி இருக்கே தவிர மற்ற அந்த போதைப் பொருட்கள் மூலமாக பாதாள உலக குழுக்கள் மூலமாக சம்பாதிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது என்பதாக நகைச்சுவையாகவும் சிரித்துக் கொண்டே பதிலளித்த விஷயங்கள் தான் இப்பொழுது ஊடகங்கள் அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பிறகு கெஹல்பத்ர பத்மே அவர்கள் மலேசியாவில் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு மீண்டும் இலங்கையில துப்பாக்கி சன்னத்துடைய சத்தம் மக்களுடைய காதுகளில் பேரிடியாக விழுந்திருக்கின்றது. அரசாங்கம் மேலே வந்து கூறியிருந்தது 50% பாதாள உலக குழுக்களை வந்து கட்டுப்படுத்தி விட்டோம், 75% துப்பாக்கி சூட்டுகள் வந்து இப்பொழுது ஓய்ந்திருக்கின்றது, எனவே மீதமாக இருக்கக்கூடியவற்றை தான் நாங்கள் பிடிக்க வேண்டும் என்பதாக வந்து அரசாங்க தரப்பில் வந்து கூறப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைய தினம் பார்த்தீங்களா இருந்தால் ஒரு தவிசாளர் அவருடைய அந்த அலுவலகத்துக்கு உள்ளேயே வைத்து கொலை செய்யப்பட்டது மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் வந்து குறிப்பிடும் பொழுது அவர் வந்து SJB அதாவது சஜித் தரப்பு அவருடைய கட்சியை வந்து சார்ந்தவர். எனவே அவர் மீது ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறது மட்டுமில்லாமல் வந்து அவர் மாத்தளை, காலி போன்ற இடங்களில் அதிகமான வழக்குகள் காணப்படுகின்றன. அந்த நீதிமன்றங்களில் 6 வழக்குகள் அவர் மீது வந்து பதியப்பட்டிருக்கின்றன. அவருக்கும் அதாவது கெஹல்பத்ர பத்மே இடையிலான தொடர்புகள் வந்து காணப்படுகின்றன. வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், ஏற்கனவே பல தடவைகள் வந்து இவர் சிறைச்சாலைக்கு சென்று சிறை தண்டனை வந்து அனுபவித்து வந்திருக்கிறார். எனவே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சிகள் வந்து மீண்டும் வந்து நாட்டில் வந்து துப்பாக்கி சத்தங்கள் கேட்டிருக்கின்றன. எனவே உங்களுடைய புலனாய்வு தகவலும் சரி, இல்லை உங்களுடைய பாதுகாப்பும் மிக மோசமாக கேள்விக்குறியாக இருக்கின்றது என்பதாக சொல்லும் பொழுதுதான் இந்த ஆனந்த விஜயபால் அவர்கள் சொல்லும் பொழுது இது வந்து பாதாள உலக குழுக்கு இடையிலான அந்த பிரச்சனைகள் தொடர்புகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. எனவே ஒரேடியாக வந்து எங்களால் கட்டுப்படுத்த முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அப்படியான விடயங்களை வந்து நாங்கள் தேடி பிடித்து ஆராய்ந்து கொண்டிருக்கணும். ஆயினும் கூட அவர் வந்து ஒரு ஒழுக்கமானவர் இல்லை என்பதை வந்து அவருடைய ஹிஸ்டரியை வரலாறை வந்து பார்க்கும்பொழுது எங்களுக்கு தெரிந்திருக்கின்றது. என்ன பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு பிறகு மீண்டும் மக்களுக்கு இப்படியான ஒரு பேரதிர்ச்சியான சம்பவம் வந்து இடம்பெற்றது. இல்லைன்னு சொன்னால் வந்து இன்னும் நாடு வந்து சரியான கட்டுக்கோப்புக்குள்ள வரல அப்படின்றது வந்து திட்ட தெளிவாகின்றது. காரணம் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த பிரதேச சபை அலுவலகத்துக்குள்ள அவருடைய சீட்டில் இருக்கும் பொழுது தான் அவர் வந்து சுட்டுக் கொலை செய்யப்படுகின்றார். ஏன்னா இப்படியான விஷயங்கள் மீண்டும் நாட்டை வந்து பாதுகாப்பு பிரச்சனை ஏற்பட்டு விடுமோ, இல்லைன்னு சொன்னால் வந்து பாதாள உலக குழுக்களுக்கு மத்தியில் இன்னும் பிரச்சனை வந்து பூதாகாரமாக வெடிக்குமோ என்ற வகையில் தான் நிறைய பேருடைய கேள்விகளும் இருந்திருக்கின்றன. எது எப்படியோ தொடர்ச்சியாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அந்த அரசாங்கம் வந்து அதிகமாகவே பாடுபட்டு வருகின்றது. இந்த பாதாள உலக குழுக்கள் எப்படியாவது வந்து முற்று முழுதாக வந்து ஒழிக்கணும் என்பதாக நாங்கள் இரும்பு கதவை வந்து தொட்டு விட்டோம், அதிலிருந்து வெளியில் வர முடியாது, எப்படியாவது இதனை அழித்து விட்டு தான் வெளியில் வரலாம் என்பதாக ஏற்கனவே பல இடங்களில் வந்து ஜனாதிபதி வந்து கூறியிருக்கிறது. மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 41 பேர் ரெட் அலர்ட் மூலமாக இன்டர்போல் போலீசினுடைய உதவியோடு வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றவர்கள் பட்டியலில் வந்து காணப்படுறாங்க. அவங்களை வந்து இதுவரையில் 26 பேர் வரையில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே மீதமாக இருக்கக்கூடியது வெறும் 15 பேர் மாத்திரமே. அவர்களையும் கைது செய்தால் ஒட்டுமொத்தமாக இந்த பாதாள உலக குழுக்களுடைய இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும் என்பதாக சொல்லப்படுகின்றது. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த பாதாள உலக குழு எனும் பொழுது அந்த பிரச்சனைகள் வடக்கு நோக்கி வந்து அதிகமாக நகர்ந்திருக்கின்றது. யாழ்ப்பாணம் பக்கம் நிறைய உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஏழை கைது செய்யப்பட்ட அந்த பாய் என்று சொல்லப்படக்கூடிய செபஸ்டின் மூலமாக அங்கு இன்னும் எத்தனை பேர் இருக்கின்றார்கள், அவர்கள் மூலமாக எத்தனை தொடர்புகள் காணப்படுகின்றது என்பதாக இன்னும் முழுமையான விசாரணை இடம்பெற்று முடியவில்லை. ஆயினும் கூட இதனை ஒட்டுமொத்தமாக முடித்து இந்த அரசாங்கம் அறிவிக்கும் பொழுதுதான் மக்களுக்கு பெருமூச்சு வரும், நிம்மதி பெருமூச்சு வரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனவே இதுதான் இன்றைய தினம் இலங்கையில் அதிகமாக பகிரப்பட்ட, அதே நேரத்தில் பதிவு செய்யப்பட்ட அதிகமான ஒரு தேதி விஷயங்களாக காணப்படுகின்றன. இந்த விடயத்தோடு இந்த காணொலியிலிருந்து நான் விடைபெறுகின்றேன். மீண்டும் நாளைய தினம் உங்களுக்கு இது போன்ற ஏதாவது பயனுள்ள ஒரு விடயத்தோடு சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.